இதற்கு பெயர்தான் கேரியரின் உச்சமா? SK விடம் தோற்று போன விஜய், சகுனி ஆட்டத்தை துவங்கிய திமுக. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வருகின்ற ஜனவரி 9ஆம் தேதி KVN நிறுவன தயாரிப்பில் TVK கட்சி தலைவரும் நடிகருமான விஜய் நடிப்பில் H Vinod இயக்கத்தில் JanaNayagan திரைப்படம் வெளிவர உள்ளது. அதற்கடுத்த நாளான ஜனவரி 10ஆம் தேதி துணை முதல்வர் உதயநிதிக்கு நெருக்கமான ஆகாஷ் பாஸ்கரனின் டான் பிக்சர்ஸ் தயாரிப்பில் சுதா கொங்கரா இயக்கத்தில் நடிகர் sivakarthikeyan நடிப்பில் parashakthi திரைப்படம் வெளிவர உள்ளது. தான் அரசியலுக்கு வந்துவிட்டேன், JanaNayagan திரைப்படம் தான் என்னுடைய கடைசி திரைப்படம், எனது உச்சத்தை விட்டுவிட்டு மக்கள் பணி செய்ய முழு நேர அரசியல்வாதியாக வந்திருக்கிறேன் என்று விஜய் சொன்னதால் இந்த திரைப்படம் விஜயின் கடைசி திரைப்படம். ஆகையால் இதை அனைவரும் திரையரங்குகளில் பார்க்க வேண்டும் என்ற ரீதியில் படக்குழு படத்தை ப்ரமோட் செய்து வருகிறது. மறுபுறம் parashakthi படக்குழுவோ ஆளும் கட்சியின் ஆசையுடன் இது 60களில் நடந்த மொழி போராட்டத்தை அடிப்படையாக கொண்டு உருவான திரைப்படம். ஆகையால் தமிழ் மொழிக்காக அனைவரும் திரையரங்குகளுக்கு வாரீர் என்று சொல்லி ப்ரமோட் செய்து வருகிறது. மேலும் JanaNayagan திரைப்படத்திற்கு மத்திய அரசின் தணிக்கை குழு இன்னும் தணிக்கை சான்றிதழ் வழங்கவில்லை. ஆகையால் திரைப்படம் சொன்ன 9ஆம் தேதிக்கு வெளிவருமா? இது பாஜக விஜய் மீதுள்ள வெறுப்பில் செய்திருக்கும் சதி என திமுக ஆதரவாளர்கள் விஜய் ரசிகர்களை பாஜகவை நோக்கி திருப்பிவிட பார்த்தனர். ஆனால் தணிக்கை குழு JanaNayagan திரைப்படத்திற்கு UIA சான்றிதழை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. விரைவில் சான்றிதழ் வந்துவிடும் என்று நம்பப்படுகிறது. இந்த நிலையில் இன்னொரு பஞ்சாயத்தை கிளப்பி விஜயை அவமானப்படுத்தி இருக்கிறது parashakthi படக்குழு என்ற பேச்சு உருவாகியுள்ளது. அதாவது JanaNayagan படத்தின் ட்ரெய்லர் சமீபத்தில் வெளியானது. அதேபோல் அதற்கு அடுத்த நாளில் parashakthi திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியானது. இந்த இரு ட்ரெய்லர்கள் வெளியாகி முதல் 24 மணி நேரத்தில் parashakthi திரைப்படத்தின் ட்ரெய்லர் தான் அதிக வியூஸ்களை பெற்றதாக திமுக ஆதரவாளர்கள் சமூக வலைதளத்தில் அந்த எண்ணிக்கையை பதிவிட்டு விஜய் சிவகார்த்திகேயனிடம் தோற்றுவிட்டார் என்று கருத்துக்களை பரப்பி வருகின்றனர். மறுபுறம் விஜய் ரசிகர்களோ இந்த வியூஸ் எண்ணிக்கை செயற்கையாக உருவாக்கப்பட்டது என்று சொல்லி சமாளித்து வருகின்றனர். முன்பு விஜய் ரசிகர்கள் விஜய் திரைப்படங்களின் ட்ரெய்லர்கள் மற்றும் டீசர்கள் இணையத்தில் பெறும் வியூஸ்களை வைத்து ரஜினி, அஜித் ரசிகர்களிடம் இந்த ரெக்கார்டுகளை உங்கள் நடிகர்களால் செய்ய முடியுமா என்று கேலி பேசி சீண்டி வந்தனர். ஆனால் தற்பொழுது அதே ட்ரீட்மெண்டை sivakarthikeyan வாயிலாக விஜய் ரசிகர்கள் அனுபவித்து வருகின்றனர். உண்மையாலுமே parashakthi திரைப்படத்தின் ட்ரெய்லரின் வியூஸ்களில் முறைகேடு நடந்திருந்தாலும் விஜய் ரசிகர்களுக்கு அது வேண்டும் தான் என அஜித் மற்றும் ரஜினி ரசிகர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.